செல்வது மாதிரி தலித்துகளோட வாக்குகள் திமுக போய் அவங்களுக்கு வந்து தலித்துகளுக்கு எதிராக அது செயல்படுற மாதிரி இருக்கு, அதனால அவரை சந்திச்சு நட்பின் அடிப்படையில பாக்குறேன் அப்படின்றார்.
சந்திக்க விரும்பினால் நான் சந்திப்பேன், அதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை.
ஏ இங்கே
பாஜகவில் ஏராளமானவர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள்.
கொஞ்சம் இறக்கி விடுங்க லைட்டு இறக்கி பிடிங்க தலைவரே.
நட்பு வேறு, நாம் உள்வாங்கியிருக்கிற கொள்கை வேறு.
ஐயா லைட்டு இறக்கி பிடிங்க.
பாஜகவில் இருப்பவர்களுக்கு அவர்களின் கொள்கை எவ்வளவு முக்கியமோ அதுபோல எனக்கு விடுதலை சிறுத்தைகளின் கொள்கை கோட்பாடுகள் முக்கியம். என் கருத்து எனக்கு, அவர்கள் கருத்து அவருக்கு அவர்களுக்கு. இதை தாண்டி நட்பு இருப்பது ஒன்றும் தவறில்லை. அந்த அடிப்படையிலே அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் எனக்கு நன்கு அறிமுகமானவர்,
அண்ணா பத்து நிமிஷம் அப்படியே நின்னுங்கண்ணா அசையாம.
நல்ல பழக்கமானவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த காலத்தில் நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்திலே நாங்கள் அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்புகளை பெற்றிருக்கிறோம். இந்த நட்பின் அடிப்படையிலே அவரை சந்திக்க வந்தால் நிச்சயமாக வரவேற்போம். அதிலே எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் பாஜக கொள்கை அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கு நேர் முரணானது என்பதை நாங்கள் புரிந்திருக்கிறோம், அதில் உறுதியாக இருக்கிறோம். திமுகவோடு இருப்பதால் நாங்கள் பாஜகவை எதிர்ப்பதாக கருதுகிறார்கள், அது அல்ல உண்மை. திமுக கூட்டணி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, பாஜக கொள்கைகளை அம்பேத்கர் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. தனியே இருந்தாலும் பாஜக கொள்கையை நாங்கள் எதிர்ப்போம். அதற்கு காரணம் பாஜக மீது உள்ள தனிப்பட்ட அரசியல் காரணங்கள் அல்ல, தேர்தல் அரசியல் காரணங்கள் அல்ல, கூட்டணி நலன்கள் என்கிற பொருளில் அது அமைந்துவிடும். ஆனால் கருத்தியல் அடிப்படையிலே பாஜக புரட்சியாளர் அம்பேத்கரின் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கே எதிரானது. அதுதான் எங்களுடைய விமர்சனம். வேறு எந்த தனிநபர் விமர்சனமோ தனிப்பட்ட அரசியல் காரணங்களோ கிடையாது.
கூட்டணிக்கு அழைத்தால் நீங்கள் செல்வீர்களா?
எந்த கூட்டணிக்கு
பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, என்டிஏ கூட்டணிக்கு? ஏன்னா நீங்க எவ்வளவு விளக்கம் சொல்லியிருக்கிறீங்க, இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் இந்த பேச்சு எழுந்துகிட்டே இருக்கு களத்துல.
அவங்களுக்கு நீங்களே பதில் சொல்லாம, அவர் தான் முடியாதுன்னு சொல்லிட்டாரு, ஏன்பா திரும்ப திரும்ப நீங்க சொல்றீங்க, நீங்களே பதில் சொல்லுங்க.
அதே போல கொள்கை அடிப்படையில நீங்க தெளிவா முன்னிறுத்துறீங்க அரசியல் பண்றதுன்னு.
திவா திவா கொஞ்சம் பின்னாடி வா திவா.
ஆனா அவங்க நீங்க சீட்டுகளுக்காகத்தான் தொடர்ந்து நீங்க அங்க இருக்கீங்க, அதை நாங்க திருத்துவேன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க.
அது அவங்களுக்கு இப்ப அவங்க கூப்பிட்டதை நான் போயிருந்தேன்னா என்ன ஆகா இருப்பாங்க. அவங்க கூப்பிட்டா நான் போகல, அங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால என்ன கொச்சைப்படுத்தும் நோக்கில் அப்படி சொல்றாங்க.